இந்த கிடா எவ்வளோக்கு வாங்கினியா?
இது பதினேழு ரூபா.
கிடா பதினேழாயிரம். எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
இது வெயிட்டு என்ன ஒரு பத்து பதினெட்டு கிலோ வரும்.
பதினெட்டு கிலோ.
அவ்வளோதான்.
பல்லு பல்லு எத்தனைண்ணா?
பல்லு அநேகமாக நாலு பல்லு இருக்கும்.
நாலு பல்லு. என்ன விசேஷம்ண்ணா?
கோயிலுக்கு
கோயிலுக்கு கோயில் கூட. எங்கே எந்த ஊர்ண்ணா?
ராஜபாளையம் கருப்பசாமி கோயில்.
ரேட்டு பரவாயில்லையா?
இல்லை, வேட்டு அதிகம்தான்.
அதிகம். இன்னைக்கு ரேட்டு கூட தான் இருக்கு.
ரேட்டு அதிகம், ரேட்டு அதிகம்.
இந்த கிடா எவ்வளவு? கிடா எவ்வளவு
கிடாய் வாங்கணும் இருபத்தி ஏழு ரூபாண்ணே.
வாங்கியிருக்கீங்களா?
வெளியில வாங்கிட்டு வந்தது இருபத்தி ஏழு ரூபா.
ஆ
இப்ப கேட்கறது இருபத்தி மூணு ரூபாய் கேட்காங்க.
ஆ கொடுக்கல.
எங்கிட்டு கொடுக்க? நட்டத்துக்கு கொடுக்க முடியுமா?
பல்லு எத்தனைண்ணா கிடாய்க்கு?
பல்லு நான் ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ரெண்டு கடை சோடி கடை பிடிக்காங்க.
மூணு குட்டி ஒரு ஆடு எவ்வளவு
ஆடு வேற குட்டி வேற, தனித்தனியாக வாங்கிருக்கு.
வாங்கியிருக்கிய? குட்டி
ஆடு வேற ஆள் வாங்கியிருக்கு, குட்டி நான் வாங்கியிருக்கேன்.
குட்டி எவ்வளோக்கு வாங்கினியா?
இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாயிரம்.
ஆ மூணு குட்டி இருபத்தி ரெண்டாயிரம். ஆடு
ஆடு எவ்வளோன்னு தெரியல, ஆடு வேற ஆள் வாங்கி.
மூணு கிடா குட்டியா?
பெண் குட்டி.
ரெண்டு ஆடு கிடக்கு, கறி கிடக்கு, ஆடு மாதிரி கிடக்கு.
இந்த ஏரியாவில் கிடாய் இவ்வளோ இருக்கு.
நான் ஒரு கிடா எவ்வளோண்ணா?
இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு
இருபத்தஞ்சாயிரம் ஒரு கடாய்.
ஒரு கிடாய் இருபத்தி அஞ்சாயிரம்.
ஆ
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி வந்து இப்போ இருபது ரூபா கிரேத்து கேட்காங்களா? ஆ இருபது ரூபா கிரேத்து கேட்காங்க.
ஆ, வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
ஆ வெயிட்டு இருபத்தி ரெண்டு கிலோ இருக்கும்.
வெயிட்டு இது மயிலம்படியா
மயிலாம்படி கடை, நாட்டு கடை.
நாட்டு கிடாய்?
ஆமாம்.
வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட்டு இருபத்தஞ்சு கிலோ இருக்கும்.
இருபத்தஞ்சி கிலோ. எவ்வளோ சொல்கிறீங்க?
எழுபதாயிரம் சொல்லும்.
இருபதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
பதினஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் விலை இல்லை,
பதினஞ்சாயிரம். விலை இல்லையா? பக்ரீத்துக்குன்னு விலை இல்லையா? விலை இல்லை.
விலை இல்லை. ஒரு கம்பு உடஞ்சிருக்குல்ல, அதனால் ஒரு வச்ச மாதிரி இருக்கு.
ஆ, எவ்வளோண்ணா கொடுப்பியா?
ஒரு பதினெட்டு ரூபா கொடுத்தேன்.
பதினெட்டாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தியா?
சிவாஜி.
சிவகாசி. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க. செல் நம்பர்.
தொண்ணூத்தஞ்சு டபுள் சைபர் முப்பத்தி ஒன்று தொண்ணூத்தொன்று பதினெட்டு.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
கிடாய் இருபத்தி மூணு.
கிடா இருபத்தி மூணாயிரம். பல்லு எத்தனை?
பல்லு நாலு.
நாலு பல்லு. எவ்வளோ வெயிட் இருக்கும்?
வெயிட்டு இருபத்தி ஆறு கிலோ.
இருபத்தாறு கிலோ. எவ்வளோ கேள்வி இருக்கு?
கேள்வி பத்தொம்பது ரூபாய்க்கு.
பத்தொம்போதாயிரம். கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பாப்புல?
இருபத்தி நாலு ரூபா.
இருபத்தி நாலாயிரம் வந்தால் தான் கொடுப்பாப்புல. எங்கேருந்து கொண்டு வந்தாப்புல?
இது சிவாஜி பக்கத்தில் காய்கறி.
சிவகாசி. செல் நம்பர் சொல்லுங்க.
எண்பத்தஞ்சு இருபத்தி மூணு தொண்ணூத்தேழு எண்பத்தொன்று எழுபத்தி நாலு.
இந்த மாதிரி கிடா வேணா வாங்கிடலாம்.
எப்படி நான் கேளுங்க.
கிடா கொண்டு வந்தியா? கிடா என்ன விலை?
மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள சொல்லு மாப்பிள்ள.
இருபத்தஞ்சாயிரமா? பல்லு எத்தனை கிடாக்கு? நாலு பல்லா? எவ்வளோ கேட்டாங்க? பத்தொம்போதாயிரம். கொடுக்கலையா? எவ்வளோ வந்தா கொடுப்ப?
இருபத்தி மூணு.
இருபத்தி மூணாயிரம் வந்தா கொடுப்பியா? ஸ்கூல் லீவுனால வந்துட்டியா? எத்தனை படிக்க? நாலா? ஆடு வித்தாச்சுன்னா எவ்வளோ தருவாங்க?
ஆ
ஏழை நான் உனக்கு எவ்வளவு காசு தருவேன்? நூறு ரூபா எடுப்பான்னு சொல்லு.
நூறுரூவா கொடுப்பாங்களா? என்ன செய்வ?
ஸ்கூல் படிக்க வச்சுக்கிட்டே சொல்லு.
ஆ அது யாரு? மாமாவா? எல்லா சந்தையும் கூப்பிட்டு போயிடுவாப்லையா?
கடை எடுக்க எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டு விட்டுக்கிட்டே இருக்கணும்.
என்ன எவ்வளோக்கு வாங்கினியா?
இது வந்து ஒரு இருபத்தி ஐயாயிரம் ரூபா சொல்லுதாங்க. இந்த விலை முடியாமல் இருக்குது.
ஆ முடியாமல் இருக்கு.
ம்
அது வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட்டு இப்போ ஒரு முப்பது கிலோ இருக்கும்.
முப்பது கிலோ.
ம் பல்லு நாலு பல்லு.
பல்லு? நாலு பல்லு.
ம்
நீ எவ்வளோ கேட்குறிய?
நாங்கள் ஒரு இருபது ரூபாய்க்கு கேட்கோம்.
இருபது ரூபாய்க்கு கேட்குறிய. ஒரு இருபத்தி ரெண்டு ரூபாயில முடியுமா?
ம் இல்லை, இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு நமக்கு கட்டுப்படி ஆகாது.
கட்டுப்படியா.
ஆ
இந்த சந்தையை பொறுத்தவரை அது ரேட்டு கூட அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்
சரி சரி. நீங்கள் பக்ரீத்துக்கு வாங்க போகிறீங்க.
ஆமாம், பக்ரீத் தான் நம்மளுக்கு.
எங்கேருந்து வந்தீங்கன்னா?
வடகரை.
வடகரை.
கிடாய் வாங்கின மேல விடுவோம், நல்லா இருப்பேன்.
ஏ மாமா விடு மாமா,
இல்ல அழுத்த மாட்டேன், அழுத்த மாட்டேன். கிடாய் வந்தா கிடாய் ஆள் நிக்க பேசாம வரும்.
வார வாரம் விடும் விடும், கேட்க மாட்டான்.
மேல கேட்டாங்க, இரும் ஆள் பதினெட்டு ரூபாய் கிடாய் கேட்க விடும், பேசாம கிடாய் வாங்கின மேல இல்ல வெளில ஏன் கிடாய் இல்ல பேசாம வாங்கின மேல நல்லா இருப்பேன்.
சும்மா எவன் வெட்டி கழிப்பான். நான் சொல்லுமே முடியா. நான் என்ன கேட்க முடியா ஒரு ரேட்டுக்கு
இல்ல இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும். நீ கேப்ப நான் இன்னொன்னு தாரேன்.
இப்படிதான் இப்படிதான்
ஓ இருக்கட்டும் இருக்கட்டும் ஐயா, இருக்கட்டும்.
வைங்க மாமா, வாங்கிக்கிறோம் வாங்கிக்கிறோம்.
நிக்குமையா கிடாய் இருந்தா வேற ஆள் கேட்டுக்கிட்டு கிடாய் கேட்க முடியும்.
என்ன ரேட்டுக்குன்னு பார்ப்போம். எதுக்கு நீங்க கோவப்பட?
சரி ரூபாய் எப்படி நான் வாட்சி வாங்கிக்கிறேன், உனக்கு வேண்டாம் உனக்கு வாங்கிக்கிறேன். நல்லா இருப்பாரு.
ஏன் மாம்சுக்கு வாங்க மாம்சு, ஏன் கோவப்படாதீங்க, வேங்க.
ஆஹா ரூபாய் ரூபாய் வாங்கக்கூடாது, அது அட்வான்ஸ். தப்பு தப்பு. ஈரா விடு விடு.
இங்க வாங்கணும் கிடாய கொண்டாங்க.
என்னால கேட்கற விடுமியா?
புடிங்க புடிங்கண்ணா, நீ புடிங்க சொல்லும். எப்படிடா போட்டுருவோம்.
எப்படி எப்படி விலையை சொல்லும்.
பதினாறு ரூபா போட்டு
ஏ கிடாய் பதினெட்டாயிரத்து கிடாய் கேட்டுக்கிட்டு நல்லா இருப்பாரு விடு. அவன் அவன் இனி வையப்பட பிடிக்கும். அவன் கிடாய் இல்ல இல்ல நம்ம கிடாய் இல்ல மாமா நல்லா இருப்பாரு.
நான் சொல்லுவேன் விடுவோம். நான் சொல்ல முடியா முடியா விடுங்க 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 விடுங்கண்ணா.
கிடாய் அப்படி கேட்க இல்ல இல்ல எத்தனை கிடாய் பதினாயிரத்துக்கு ஆ பதினெட்டாயிரத்துக்கு மேலதான் கிடாய்.
நான் சொல்லுவேன். இல்ல ஆயிரத்தை பார்க்கல, பதினேழு போட்டும், பதினேழு தான் போட்டோம், பதினேழு தான் போட்டோம்.
ஆ கேட்கவே வேண்டாம். அந்த முடியும். நல்லா இருக்கு கடைக்காரன். அவன் மாமாட்ட இவ்வளவு பேசவே கூடாது. இந்த உங்க ஆள் வேண்டிய ஆள்.
பதினேழாயிரத்துக்கு தரமாட்டேங்கிறா.
பதினேழாயிரம் தர மாட்டேங்க.
எவ்வளோ சொல்கிறாருண்ணா?
அவரு பதினெட்டு ரூபாய்க்கு மேலே வேணுங்க.
ஆ சரி சரி. அவ்வளோ கொடுக்க முடியாது.
அவ்வளோ கொடுக்க முடியாது.
அந்த கிடாக்கு அவ்வளோதான்.
அதான் விலை.
என்ன விசேஷம்ண்ணா பக்ரீத்துக்கா?
பக்ரீத் பக்ரீத்.
என்ன சேனலு? என்ன channel? J G D ஆ Jyoti.
Jio TV.
அண்ணா, இது கன்னி கிடா, கன்னியாடு கிடா, நாலு பல்லு கிடாயி,
ம் ஆமாம், நாலு பல் கிடாய். ஆமாம், இருபத்தாயிரம் விலை சொல்லுவோம்.
இருபத்தி ஆறாயிரம். வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
ரேட்டு முப்பது கிலோ வரும்.
முப்பது கிலோ. பக்ரீத்துக்கு வாங்கிட்டு போவாங்களா?
கறி கறி மட்டும் முப்பது ரூபா வரும்.
பக்ரீத்துக்கு வாங்கிட்டு போவாங்களா?
வைக்கிறதுக்கு ஒரு ஒச்சலா கடா வைக்கிறதுக்கு கிடாய்.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஏழை இருபத்தி மூணு வரைக்கும் இருக்குது.
இருபத்தி மூணாயிரம்.
ஆமாம், கூட ரெண்டு மூணு ரூபா கிடச்சுன்னா விட்ருவோம்.
ஆ, இருபத்தஞ்சாயிரம் வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆமாம்,
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது நம்ம வடர கடாய் தான்.
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூத்தாறு
ஆ,
ஐம்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு தொண்ணூத்தாறு இருபத்தெட்டு.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், வாங்கிக்கலாம். கடை கடாய்
நீங்கள் வியாபாரி.
வியாபாரி தான்.
குட்டிலாம் நல்ல நாடு எட்டாயிரம். தூக்கி பாருங்க எப்படி முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும். முப்பத்தஞ்சு எடை ஒரு கறி எடை.
ஏய், கிடா எவ்வளவு இது?
எது இந்த கடாயா?
ஆ,
கடை இருபத்தாறு ரூபா வருது.
இருபத்தாறாயிரம்.
ஆமாம்,
பல்லு எத்தனை பாய்?
பல்லு ரெண்டு.
ரெண்டு பல்லு.
ஆமாம், ஒரு வருஷம் குட்டி, எல்லாமே ஒரு வருஷம் குட்டி தான்.
ஒரு வருஷம் குட்டி. வெயிட் எவ்வளோ இருக்கும்?
ரேட் என்ன இருபத்தஞ்சி இருபத்தாறு கிலோ இருக்கும்.
இருபத்தாறு கிலோ உயிரெடை.
ம்
ம், எவ்வளோ கேள்வி இருக்கு பாய்?
கேள்வி என்ன இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டுக்குள்ள கேள்வி.
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
என்ன ஒரு இருபத்தி மூணு வந்தால் கொடுத்துருவோம்
இருபத்தி மூணாயிரம் வந்தால் கொடுத்துருவிய.
கொடுத்துருவோம்.
எங்கேருந்து கொண்டு வந்தியா பாய்?
இது கடையில்
கடையநல்லூர். உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களேன்.
ஆ செல் நம்பரா?
செல் நம்பர்.
செல் நம்பர் அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு முப்பத்தி மூணு எழுபத்தி நாலு தொண்ணூத்தஞ்சு.
இந்த மாதிரி கிடா வேணா வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம். இதை செட்டில் நிறைய கடை கடை நம்பரை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாம். நிறைய
கிடாய்
எது? அது தேவையில்ல, நாட்டுக்குட்டி தான் எல்லாம்.
ஆ, எவ்வளோ சொல்றியா பாய்?
எல்லாமே நாடு தான்.
அது கிடா எவ்வளவு?
எது அது இருபத்தெட்டு ரூபா சொல்லலாம்.
ஆ,
கேளுங்க, கேட்டுக்கும் வாங்கி கொடுத்துக்கோங்க. வாங்கி பார்த்து ம்
இருபத்தி எட்டாயிரம். பல்லு எத்தனை பாய்?
அது பல்லு ரெண்டு தான்.
ரெண்டு பல்லு. எவ்வளோ கேள்வி இருக்கு?
கேள்வி இருபத்தி நாலு இருபத்தி மூணு வருது.
இருபத்தி நாலாயிரம். கூட ரெண்டு ரூபா வந்தால் கொடுத்துருவிய.
ஆமாம், கூட ரெண்டு ரூபா வந்தால் வாங்கிக்கலாம்.
இந்த கிடா வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம். ஆ,
எல்லாமே வாங்கக்கூடாது. வண்டியில் ஆனால் மேலே கிடக்கு பாருங்க, அதில் ஒரு நாலு குட்டி கிடக்கு.
ஆமாம், அது எவ்வளோ சொல்றீங்க பாய்?
அது ஓன் ஒவ்வொரு ரேட் இருக்கு.
ஆ, எவ்வளோ சொல்லுங்க?
ஏன்னா இருபத்தஞ்சி இருபத்தி நாலு இவ்வளோ கூட தான் கிடக்கு.
இருபத்தஞ்சாயிரம். ஆ
எல்லாம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் குட்டி தான்.
ஆ, எல்லாம் ரெண்டு பல்லு தான்.
ரெண்டு பல்லு, ஒரு குட்டி மட்டும் நாலு பல்லு கிடக்கு.
ஆ அண்ணா, கிடா எவ்வளோண்ணா?
இருபத்தி ஒம்பது ரூபா.
இருபத்தி ஒம்பதாயிரம்.
ஒம்பது.
கருத்த கிடா கோயில் கிடாவா?
ஆமாம், கோயிலுக்கு
ஆ, எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி இருபத்தி மூணு ரூபா கட்டு.
இருபத்தி மூணாயிரம். கொடுக்கல. ஒரு இருபத்தஞ்சி வந்தால் கொடுப்பீங்களா?
ஆ, கொடுங்க.
எத்தனை பல்லுண்ணா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்கும்?
ரேட்டு முப்பது கிலோ இருக்கும்.
முப்பது கிலோ. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு முப்பத்தி மூணு எழுபத்தாறு இருபத்தஞ்சி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நமக்கு ராஜபாளையம் பக்கம்
நீங்கள் வியாபாரி.
வியாபாரம்.
இதை மாதிரி கிட்டா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
இந்த கடை நாங்கள் இருபதாயிரம் ரூபா சொல்லுதோம்.
சொல்லுங்கண்ணா.
இருபதாயிரம் ரூபா விலை சொல்லுதோம்.
இருபதாயிரம்.
ஆமாம் ஆமாம், கோயிலுக்கு ஏற்ற கடாய்.
கருத்த கிடா, கோயிலுக்கு ஏற்ற கிடா. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு போடவே இல்லை.
பல்லு போடல.
ஆ ஆமாம், வாங்கி வளர்த்து.
வாங்கி வளர்க்கவும் ஏற்ற கிடா. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
எங்கள் மா எங்கே இருந்து கொண்டாந்தோம்? தெற்க ஊரில் இருந்து.
ஆ, எவ்வளோ சொல்றியா?
ஆ இருபதாயிரம் ரூபா சொல்லுது.
இருபதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி பதினேழு ரூபாய்க்கு கேட்காங்க, கொடுக்கல.
ஆ, கொடுக்கல. கூட ஒரு ஆயிரம் ரூபா இருந்தால் கொடுப்பீங்களா?
ஆமாம், கூட ஒரு ஆயிரம் வந்தால் கொடுக்கணும்.
ஆ, பதினெட்டாயிரம்.
ஆமாம், வியாபாரி.
நீங்கள் வியாபாரி. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா.
தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்று எழுபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு.
இதை மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஏதோ மாதிரி கடைனா வாங்கி கொடுப்போம்.
எதுக்கு வாங்கினீங்கண்ணா?
இது இருபத்தி ஆறு.
இருபத்தாறாயிரம். பல்லு எத்தனைண்ணா? பல்லு வெயிட் எவ்வளோ இருக்கும்?
எப்படி ஒரு முப்பது கிலோ.
முப்பது கிலோ. லாபமான வாங்கின
முப்பது.
பக்ரீத்துக்கு வாங்கினீங்களா?
கோயிலுக்கு வாங்க.
கோயில் கொடையா?
கோயிலுக்கு புளியங்குடி.
எந்த ஊர்ண்ணா? புளியங்குடி. என்னைக்கு?
இன்னைக்கு
அதனால பிடிச்சிருந்து வாங்கிட்டீங்களா? சரி. ஆனால் கிடா நல்லா இருக்கு, அழகா இருக்கு, அதனால அதனால கொடுத்தீங்க. சரி.